வணக்கம். தீட்சை என்ற ஒரு சொல்லின் மீது எனக்கு தொடக்க காலத்திலிருந்தே ஒருபோதும் நம்பிக்கை இல்லாமல் வந்து கொண்டே இருக்கிறது. என் மனதில் என்ன தோன்றுகிறது என்றால், தீட்சை என்பது மது அருந்துவதற்கு சமமானது. மது எவ்வளவு நேரத்திற்கு அந்த போதை நிற்கிறதோ, அந்த போதை தெளிந்ததற்கு பிறகு நீ எப்படி ஒரு சராசரி, நீ எப்படி ஒரு நார்மலான மனிதனாக மாறிவிடுவாயோ, தீட்சை என்பதும் அதேதான். நீ ரவுடித்தனம் செய்து கொண்டே இருக்கிறாய், ஒரு உன்னதமான ஒரு குரு இருக்கிறார், அவர் வந்து உங்களுக்கு தீட்சை கொடுக்கிறார் என்றால் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு நீ நல்லவனாக மாறியிருப்பாய். அந்த அந்த பெரிய மகானுடைய அந்த அதிர்வு உன் உடலுக்குள்ளே நிற்கும். மூன்றாவது நாள் மறுபடியும் நீ ரவுடித்தனத்துக்குள்ளேயே தான் வந்து சேர்வாய். போதை கலைந்து விட்டது, நீ மறுபடியும் என்ன நிலையில் இருந்தாயோ வந்து விடுவாய் என்பது போல நீயாக படிப்படியாக ஏறி அந்த மகானை போல் உச்ச நிலைக்கு வந்தால்தான் அது அமையுமே தவிர தீட்சையின் மீது எனக்கு ஒருபோதும் நம்பிக்கை வந்ததே கிடையாது. நான் சொல்வது உங்களுக்கு கோபம் வந்தாலும் தீட்சையை மது அருந்துகிற விஷயமாக சொல்கிறானே என்று சொன்னாலும் ஒப்பீட்டுக்காக சொல்கிறேன். தீட்சை என்பது அது போன்ற போதைதான் என்பதனால் எனக்கு தீட்சையின் மீது ஒருபோதும் நம்பிக்கை கிடையாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் தீட்சை வணிகமாகி கொண்டிருக்கிறது என்பதனால் பெருமக்கள் புரிந்து கொள்ளுங்கள், தீட்சை உங்களுக்கு தேவையில்லை. செய்ய வேண்டிய யோகத்தை நீங்களே சுயமாக இருந்து செய்து ஆன்மீகத்தில் முன்னேறி வாருங்கள். இன்னொருவர் கொடுத்து நீங்கள் முன்னேற வேண்டிய அவசியமே கிடையாது. தீட்சை ஆன்மீகத்தில் தவறு.